வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டிக்கு எதிராக யாழில் வெடித்த போராட்டம். வாக்கெடுப்பின்றி இன்று நிறைவேறவுள்ள இலங்கை தொடர்பான புதிய பிரேரணை. தொழிற்சங்க நடவடிக்கையால் தொடரும் சிக்கல். மின் விநியோகத்தில் ஏற்பட்ட தடை. யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணி. கூடுதல் விலைக்கு அரிசி விற்பனை செய்த நூறு வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு. நீச்சல் குளத்தில் விழுந்த பந்தை எடுக்கச் சென்ற மாணவன் பலி. கொழும்பில் மீட்கப்பட்ட பெருந்தொகை ஆயுதங்கள். இலங்கையில் பிறப்பு வீதம் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். பதினான்கு குழந்தைகளின் உயிரை பறித்த இருமல் மருந்து இந்தியாவில் சோக சம்பவம். எவரெஸ்ட் சிகரத்தில் சிக்கியுள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட மலையேறிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழில் தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் வலிகாமம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திற்கும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இன்றும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் குறித்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தும் அதனை அந்த இடத்திலிருந்து அகற்றுமாறு கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை ஏந்தி கோஷமிட்டும் மற்றும் கைகளில் கருப்பு கொடிகளை தாங்கியவாறும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டீபன், பொதுமக்கள் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். தையிட்டியில் அமைந்துள்ள விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல், மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பிலான புதிய பிரேரணையின் இறுதி வரைவில் இனமோதல் என்ற சொற்பதம் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த பிரேரணை இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த பிரேரணை இன்று வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆறாவது கூட்டத்தொடர் கடந்த மாதம் முதலாம் திகதி ஜெனீவாவில் ஆரம்பமானது. இதில் பிரிட்டன் தலைமையிலான கனடா, மாலாவி, மொண்டினீக்ரோ, வட மெசிடோனியா உள்ளிட்ட இணை அனுசரணை நாடுகளால் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பில் தயாரிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான புதிய பிரேரணையின் முதலாவது வரைவு கடந்த மாதம் ஒன்பதாம் திகதி வெளியிடப்பட்டது.
இதனை அடுத்து இந்த பிரேரணை தொடர்பில் கடந்த மாத நடுப்பகுதியில் உத்தியோகப்பற்ற கலந்துரையாடலில் பங்கேற்ற இலங்கை பிரதிநிதிகள் உள்ளிட்ட தரப்பினர் தமது மாற்று அபிப்பிராயங்களை முன்வைத்திருந்தனர். இதன் பின்னணியில் இலங்கை தொடர்பான இணை அனுசரணை நாடுகளின் புதிய பிரேரணை முதலாம் கட்ட மீளாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு திருத்தங்களுடனான பிரேரணை கடந்த மாத இறுதியில் வெளியிடப்பட்டது. அந்த பிரேரணையில் இனமோதல் என்பதற்கு பதிலாக மோதல் என்ற சொற்பதம் பயன்படுத்தப்பட்டது. அத்துடன் சர்வதேச மனிதாபிமான சட்டத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆராய விசேட சட்டவாதியின் பங்கேற்புடனான பிரத்யேக நீதித்துறை பொறிமுறை ஒன்றை நிறுவுவது குறித்து அரசு அவதானம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருந்த விடயம் முற்றாக நீக்கப்பட்டிருந்தது. எனினும் திருத்தப்பட்ட அந்த பிரேரணை பாதிக்கப்பட்ட மக்களின் நீதிக்கான கோரிக்கையை நீர்த்து போகச் செய்யும் விதமாக அமைந்திருப்பதாக பல தரப்பினரும் விமர்சித்திருந்தனர். இதனை அடுத்து இன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பிரேரணையின் இறுதி வரைவில் இனமோதல் என்ற சொற்பதம் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த விடயம் இன மோதல்களின் விளைவாக இலங்கை முகங்கொடுத்த மிக மோசமான துன்பங்களை இலங்கை அரசு அங்கீகரித்தமையும் பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய இனவாத அரசியலுக்கு இடமளிக்காமல் இருப்பதற்கான அதன் கடப்பாட்டையும் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதுடன் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கான அர்ப்பணிப்பையும் வரவேற்கின்றோம் என்றவாறு மாற்றப்பட்டுள்ளது. இதனால் புதிய பிரேரணை இன்று வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. நிறைவேற்றப்படும் தீர்மானத்துக்கு அமைய மனித உரிமைகள் பேரவைகள் ஆணையாளர் இலங்கை தொடர்பில் பேரவையின் அறுபத்து மூன்றாவது கூட்டத்தொடரில் எழுத்துமூல அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் மழையுடனான வானிலை காரணமாக சுமார் முப்பதாயிரம் மின் விநியோக தடை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. எனினும் தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக மின் விநியோக தடையை மீண்டும் வழமைக்கு கொண்டுவரும் செயற்பாட்டில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல அபேசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம் இன்று முதல் தமது தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது. அதன்படி மின்சார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் இன்று முதல் நிறுத்தப்படும் என்று அதன் செயற்குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்காலத்தில் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் மீண்டும் ஒருமுறை மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக மின்சார பயனாளிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அதன் தலைவர் எம் டி ஆர் அதுல இதனை தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று இலங்கை மின்சார சபையின் புதிய ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரியந்த விக்ரமசிங்கவும் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டால் அது கட்டுமான துறைக்கு கடுமையான சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் என்று தேசிய கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் சுபுன் அபேசேகரவும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் பெண் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மல்லாகத்தைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழில் முறையற்ற விதத்தில் காணி உறுதி எழுதப்பட்டதாக தெரிவித்து குறித்த பெண் சட்டத்தரணி கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட நிதிசார் குற்றத்தடுப்பு காவல்துறையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பொம்மைவெளி பகுதியில் உள்ள காணிகளை எழுதியதற்காக இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சட்டத்தரணியிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கூடுதல் விலைக்கு அரிசி விற்பனை செய்த நூறு வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தொடர நடவடிக்கை எடுத்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதேபோன்று கடந்த ஒரு மாத காலத்திற்குள்ளாக அவ்வாறான மேலும் நூற்று முப்பத்து ஐந்து நிறுவனங்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. கூடுதல் விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக நுகர்வோர் விவகார சபை அண்மை காலமாக திடீர் சோதனைகளை அதிகரித்துள்ளது. அதன் மூலமாக கடந்த ஒரு மாத காலத்திற்குள் மாத்திரம் சுமார் இருநூற்று ஐம்பது வர்த்தக நிலையங்கள் அதிகாரிகளின் சோதனையில் சிக்கிக் கொண்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதேபோன்று கூடுதலான அளவில் அரிசியை பதுக்கி வைத்துள்ள நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும், அவ்வாறு பதுக்கி வைக்கப்பட்ட நிலையில் கைப்பற்றப்படும் அரிசியை அரசுடைமையாக்கவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. மாத்தறையில் நீச்சல் குளத்தில் விழுந்த கிரிக்கெட் பந்தை எடுக்கச் சென்ற பாடசாலை மாணவர் ஒருவர் நீச்சல் குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். திக்வெல்ல விஜித மகா வித்தியாலயத்தில் பன்னிரண்டாம் வகுப்பில் கல்வி கற்று வந்த பதினேழு வயதான பாடசாலை மாணவர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவர் பாடசாலை மைதானத்தில் ஏனைய மாணவர்களுடன் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த போது அதே பாடசாலையின் நீச்சல் குளத்தில் கிரிக்கெட் பந்து விழுந்த நிலையில் அதனை எடுக்க முயன்ற போதே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மாணவரின் சடலம் பதிகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் குறித்து திக்வெல்ல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் வீடொன்றில் பெருந்தொகை துப்பாக்கி மற்றும் வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தெமடகொடை பேஸ்லைன் சாலையில் உள்ள களனிவெளி தொடருந்து பாதைக்கு அருகிலுள்ள ஒரு வெறிச்சோடிய வீடொன்றிலேயே இந்த பறிமுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த ஆயுதங்கள் கொலைக்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்போது ஒன்பது மில்லிமீட்டர் தோட்டாக்கள், இரண்டு உயிருள்ள தோட்டாக்கள், ஒரு டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி மற்றும் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
பொரளை பகுதியில் இரண்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலுடன் தொடர்புடைய மற்றொரு பிரிவைச் சேர்ந்த ஒருவரை கொல்வதற்காக இந்த துப்பாக்கிகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதன் அடிப்படையில் பொரளை பகுதியில் இந்த குழுக்களுக்கு இடையே இதற்கு முன்பு பல மோதல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் கண்டறியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பிறப்பு வீதம் கடந்த சில ஆண்டுகளில் கடுமையாக குறைந்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்கள அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மூன்று லட்சத்து இருபத்தெட்டாயிரத்து நானூறு உயிருடன் பிறந்த குழந்தைகள் பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அது இரண்டு லட்சத்து இருபதாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஒன்றாக குறைந்து முப்பத்து மூன்று சதவீதம் வீழ்ச்சியாக பதிவாகியுள்ளது. இது பல தசாப்தங்களிலேயே மிக குறைந்த பிறப்பு வீதமாக குறிப்பிடப்படுவதுடன் அதிகாரிகள் இதை ஒரு கவலைக்குரிய நிலையாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் சிறிய குடும்ப விருப்பம், தாமதமான திருமணங்கள் மற்றும் குழந்தை பிறப்பை தள்ளி போடும் பழக்கம் ஆகியவை நீண்ட காலமாகவே குறைவுக்கு காரணமாக உள்ளதாக வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். அத்தோடு கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பொருளாதார நெருக்கடி இணைந்து திருமணங்களையும் கர்ப்பங்களையும் தாமதப்படுத்தியதால் பிறப்பு வீதம் மேலும் சரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்து பலியான குழந்தைகளின் எண்ணிக்கை பதினான்காக அதிகரித்துள்ளது. சர்ச்சைக்குரிய இருமல் மருந்தை பரிந்துரைத்ததாக இந்திய அரசு வைத்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள பின்னணியில் குறித்த சம்பவம் அந்நாட்டு மக்களிடையே அச்சத்தையும் கவலையையும் உண்டாக்கியுள்ளது. இந்த நிலையில் கோல்டு ட்ரிப் எனப்படும் குறித்த இருமல் மருந்து தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டதெனவும் இந்திய ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. முன்பதாக மத்திய பிரதேச சிந்த்வாரா மாவட்டத்தில் ஒன்று முதல் ஏழு வயது வரையான குழந்தைகள் கடந்த பதினைந்து நாட்களுக்குள் அடுத்தடுத்து சந்தேகத்திற்குரிய வகையில் உயிரிழந்துள்ளனர். திடீரென ஏற்பட்ட சிறுநீரக செயலிழப்பு உயிரிழப்புக்கு காரணம் என்பது தெரியவந்துள்ளது. இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் கோல்ட்ரிப் இருமல் மருந்துகளை அந்த குழந்தைகள் உட்கொண்டது தெரியவந்துள்ளது. இதன்படி குழந்தைகளின் சிறுநீரக திசுவில் டைஎத்திலின் கிளைசால் எனப்படும் ரசாயன வேதிப்பொருள் இருந்துள்ளதாக பகுப்பாய்வு அறிக்கைகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்த நிலையில் நிறப்பூச்சு, பேனாமை போன்றவை தயாரிக்க பயன்படுத்தப்படும் இந்த ரசாயனம் சம்பந்தப்பட்ட இருமல் மருந்துகளில் கலந்திருப்பதாக சந்தேகிக்கப்படுவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மத்திய பிரதேசத்தில் கடந்த மூன்றாம் திகதி வரை இருமல் மருந்து குடித்ததால் ஏற்பட்ட பாதிப்பால் பதினோரு குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் மாதம் வரை ஐந்து வயதுக்கு உட்பட்ட பல குழந்தைகள் சளி, இருமல் மற்றும் காய்ச்சல் போன்ற நோய்கள் ஏற்பட்டதால் மத்திய பிரதேசத்தின் பராசியாவில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களில் பலருக்கு அங்குள்ள மருத்துவர் ஒருவர் இருமல் மருந்து உள்ளிட்ட மருந்துகளை பரிந்துரைத்துள்ளார். இந்த நிலையில் சில நாட்கள் கழித்து குழந்தைகளுக்கு சிறுநீர் கழிப்பதில் பிரச்சினை, முகவீக்கம் மற்றும் வாந்தி போன்ற பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளன.
இந்த நிலையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் அவர்களுக்கு சிறுநீரகம் செயலிழந்துள்ளமை தெரியவந்ததாக அந்த நாட்டு ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்த மருந்து குழந்தைகளுக்கு ஆபத்தாக கூடும் என்று தெரிந்த போதிலும் கூட விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டு சிறு குழந்தைகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது என்று அந்நாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிப் என்ற குறித்த இருமல் மருந்தை மத்திய பிரதேச அரசு தடை செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் பனிப்பொழிவுக்கு பிறகு எவரெஸ்ட் சிகரத்தின் திபெத்திய சரிவுகளில் சிக்கியுள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட மலையேறுபவர்களை மீட்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாக சீன அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. இதன்படி அதிகாரிகள் அவர்கள் அனைவரையும் தொடர்பு கொள்ள முடிந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சரிவுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்க சீன அரசு தற்போது ஒரு பாரிய நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இதற்கிடையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அருகிலுள்ள குடான் கிராமத்திற்கு சுமார் முன்னூற்று ஐம்பது பேர் பயணம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் தேசிய தினத்துடன் இணைந்த எட்டு நாள் தேசிய விடுமுறை காரணமாக பல சீன மக்கள் எவரெஸ்ட் சிகரத்தின் கிழக்கு முகத்தை அளவிட நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மோசமான வானிலை காரணமாக மலையேற முயன்ற மக்கள் மிகுந்த துயரத்தில் இருந்ததாகவும் சீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.